இரவு பகல் பாராமல் தன்னுடைய குடும்பத்தை விட்டுவிட்டு நம்மளுக்காக பாதுகாக்கக்கூடிய அந்த உறவுகளும் நூறாண்டு காலம் வாழ்க வாழ்கன்னு அன்புடன் வாழ்த்துறேன். நல்ல அதிகாரிகள் நிறையா இருக்காங்க. நான் நடத்தக்கூடிய ஆதரவற்ற இல்லத்துக்காக நிறைய காவல்துறை அதிகாரி உதவி செய்திருக்கிறார்கள். நல்லவர்கள் தான், அவளை கடமையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதில் சில பேர் கைதட்டாத காரணமே பூரா அவதாரம் கட்டியிருப்பேன். பெருநாள் அந்த பேக்கரி கிட்ட போய் காவல்துறை பிடிச்சிட்டா போதுமே, அங்கே பிடிச்சாலே ஒரு நாள் புள்ள அவன் போலீஸ் வேலை வைப்பேன். யார் வந்தாலும் சிக்னல் கொடுப்பேன். பைக் வரும்போதே லைஸா கேட்பேன், மச்சான் எங்கே மச்சான்? பெருநாளைக்குள்ளே ஜாமியம் வாங்க போகிறேன். ஆ போலீஸா? ஆமாம், இன்னைக்கு ஜாமியம் இருக்கு, நாளை பண்ண வாங்கிக்கிறேன், வண்டியை கிளம்பிடுவேன். 100ல் ஒரு ஆள் வந்துக்கிட்டு இருந்தேன். இவன் சும்மா இல்லாமல் ஹலோ ப்ரோ விட்டுட்டேன். ஜீமக்கருவில் விட்டு வேறு கட்டை பிடுங்கி அவன் இதில் அடிச்சு.
எதுலண்ணே?
போடா வெண்ணமே, தெரியாம தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடிச்சு பிடிச்சி டயரு கீரெல்லாம் மாற்றிட்டு உட்காந்து ஒப்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, வாங்க. இங்கே தான் வந்தீங்களா? பத்தியா கரெக்டாக கண்டுபிடிச்சேன் பத்தியலா? ஆம்பு தான் இருக்கும். இதில் என்ன இருக்கு வைக்க? உன் ஜெட்டு உலகம் பூரா பேரியா?
பூந்தியம் அடிக்கிறாங்க.
சபரி சபரிவாசன் நெல் அறுவடை இயந்திரம் வளநாடு செங்கப்படை. கருதர் கமிஷன் தானே? இங்கே வாவேன். ஏ கருது வண்டி வாடா தம்பி. கருது வண்டி மட்டும் கிடையாது, தமிழகத்தில் இருக்க எல்லா தொழிலுமே புனிதமானது. இனிமேல் பாட்டை சிறுத்து வச்சுக்க, ஹெட்ஃபோனை போட்டு கேளு. இவன் தாண்டா அன்னைக்கு வரப்பறுத்தவன். சரி சரி, அதெல்லாம் நல்ல தொழில் தான். ஆனால் தம்பி அதில் குளிக்க முடியாதுல்லடா. ஒரு வாரம் 10 நாளாக உண்மையிலேயே குளிக்க முடியாது. அறிக்கை. காவல்துறை உதவி ஆய்வாளர் ஐயா அவர்களே வருக வருகன அன்புடன் கோசுராமன் கிராம பொதுமக்கள் சார்பாக வரவேற்கிறோம் ஐயா. வணக்கம் ஐயா. அதாயா தமிழன் வணக்கம் சொன்ன உடனே சொன்னார் வாரு ஐயா. காவல்துறை அதிகாரி ஐயாவில் அந்த கம்பீரமாக 2 பேர் ஹைட்டை பற்றியெல்லாம் அப்படி நிற்கணும். அதான் சிங்கம் அப்படி இருக்கணும். நானும் சொல்லி நான் எனக்கு 1000 ரூபா அவதாரம் போட்டி நான் என்னத்தை உங்களை விழிப்புணர்வு படுத்தி
RGR டிரைவர்கள் குரூப்ஸ் ரூபாய் 200 அன்பளிப்பு.
இருக்க இருக்க சுருங்குது. அப்புறம் அதனால எல்லாருமே நகைச்சுவை சார்ந்து இந்த நாடகம் போகும். இந்த நாடகம் 3 மணி வரைக்கும் தான். அப்புறம் அவ்வளோதான், கொட்டையை பிரிச்சிட வேண்டியதான். பிரிக்க முடியாது தகர கொட்டகை. அப்புறம்னா மறுபடியும் ஒரு 50,000 கூட நடத்துகிறேன். 3 மணிக்கு தான் ப்ரோ. இதில் 3 ஓப்பன். ஒன்று தென அண்ணே மருதமணி அண்ணே, அது பாவம், அது ஜீவராஜுக்கெல்லாம் 2 பாட்டில் குளுக்கோஸ் ஏற்றும் போது அன்றைக்கி ரிவர்ஸில் வந்துருச்சு தண்ணி. மறுபடியும் சதை இல்லை, எலும்புல எப்படி போகும்? ஆனால் கடுமையான வாமப்பில் இருக்கேன் உள்ள. ஒரே ஒரு முந்திரி பருப்பு எடுத்துக்கிட்டு வாமப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அதுக்கு மேலே இரும்ப தூக்க முடியாது. திணையத்தூர் என் தம்பி கார்த்திக் ராசா, அதில் சரியான ஆள்.
நீரியானே.
அதே மாதிரி விஜி செம்ம புகர்,
கிருளு மாடு,
நல்ல கிரு மாடு மாதிரி இந்த தட்டி சிமெண்ட் மூடை அப்படி வந்து இப்படி ஆட்டினானே 8 பேரும் கண்ணு அந்துவாங்க. டம்மு நல்ல ஒரு பொம்பளை. ஆனால் கட்டி பிடிச்சா புரிஞ்சதே வை வைங்க. நீங்கள் அதை கட்டி பிடிக்கும் போது ஏன்டா சூம் பண்ணி எடுக்கிறியே? கையங்கிழமை நான் மாட்டணும்ன்று சூம் பண்ணாதீங்க. அது சூம் பண்ணாமே தான் தெரியும். என்ன கருத்திலும் பொன்னரமலக குடியே மதிப்பு மரியாதைக்குரிய ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் கோசுராமன் கிராமத்திலே அருள்வாழ்த்து கொண்டிருக்கின்ற நம்மளை எல்லாம் காமாடு தலமாடு காத்து ஆதிகாலம் ஐயாக்கா உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள காலத்தில் இந்த கோசுராமன் கிராமத்தில் இந்த ஜாமியெல்லாம் கண்டெடுத்து நம்மளை பசியில்லாமல் வளர்த்த இந்த கோசுராமன் முன்னோர்கள் ஆசியோடு ஸ்ரீ வாழவந்தாள் அம்மன், ஸ்ரீ முனியசாமி, ஸ்ரீ தில்லை காளி, ஸ்ரீ வீரகாளி அம்மன் திருக்கோவில் மாசி களரி திருவிழாவை முன்னிட்டு மதிமரியாதைக்குரிய கோயிலாங்குளம் காவல்துறை சார்பு ஆய்வாளர்கள் மற்றும் உதவி காவல்துறை அன்பு உறவுகள் அன்போடு ஆதரவோடு கோசுராமன் கிராம பொதுமக்கள் ஒரு மனதோடு ஒரு தாய் பிள்ளைகளாக இணைந்து இந்த நாடகத்தை நாங்கள் நடத்துகிறோம் என்று சொன்னாலும் சுற்று வட்டார கிராமத்திலிருந்து நாங்களும் இதில் பங்கேற்கிறோம் என்று வருகை தந்த உங்கள் அத்தனை பேருக்கு நெஞ்சார்ந்த நன்றி ஐயா. கதம்பம் காமிக்ஸ் எனும் நகைச்சுவை நாடகம் உங்கள் மத்தியில் விமர்சையாக நடைபெறும். நகைச்சுவை மண்டன், நகைச்சுவை பேரரசு, முகத்தை வெளியே காமித்த உடனே சின்ன குழந்தை கூட சிரிச்சு உருளும். என் அன்பு அண்ணன் சின்ன மூஞ்சுரு வாய், ஒத்த கண்ணு லேடுபாடு, வலது கால் லேசா பெண்டு, களைக்கொட்டு முண்டை. ஏன் அண்ணன் ஏத்து ஏத்து பேசாதியப்பா, நான் பப்புனா நீ பப்புனா. மதுரை மாவட்டம் காரியப்பட்டி அருகாமையில் வெள்ளி மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ
பி.
அவங்க அப்பா இன்சில்ரா ஏ மருதமணி அவர்கள் நகைச்சுவை தென்றலாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
நகைச்சுவை, பாட்டு, பேச்சாற்றல் நிறைந்த ஒரு அற்புதமான கலைஞன் இங்க வந்திருக்கிறார். என் அன்பு தம்பி, கிராமிய புகழ் தொண்டி அருகிலே கடல் போட்டதிலே அவன் தூண்டி, அவன் ஊரு பக்கத்திலே 4 கிலோமீட்டர் திணையத்தூர் மண்ணின் மைந்தன் கார்த்திக் ராஜா அவர்கள் மற்றும் ஒரு நகைச்சுவை சாம்பவானாக நடிக்க காத்து கொண்டார். சிரிபாட்டுகளும் வள்ளிதிருமண நாடகம் மாதிரி இன்னைக்கு சிரிபாட்டு வந்து அந்த ரெண்டு பிள்ளை அதையும் சொல்லிடுறேன்.
சொல்லிடுறேன்.
நாட்டிய தாரகை மேடையில் வந்து நின்றா இளைஞர் முன்னாடி உக்காந்தா அவங்களுக்கு என்ன செய்யணும், பெரியவங்க உக்காந்தா என்ன செய்யணும், ஏதாவது ஒன்று செஞ்சு விட்டு போயிடும். வந்து வெளியே வந்தவனே இளைஞர்களுக்கு பூரா எச்சி ஊறும். ஏன்னா அது தேனை தடவிட்டு வரும். ஏன்னா அன்பு அக்கா, திருச்சி 7 பெட்டி எக்ஸ்பிரஸ்.
அண்ணே 7 பெட்டி பிரச்சனை இல்லை,
7 வண்டியில் 7 பெட்டிடா முட்டதாக்கு போல. திருச்சி எக்ஸ்பிரஸ் விஜய் அவர்கள் ஒரு நடன மங்கையாக சொல்லிக்க காத்து கொண்டிருக்கிறார். அதனை தொடர்ந்து டீத் அழகி, பல்லழகி, சிரிப்பு அழகி. சிரிப்பு அழகி என்றால் அத்தனை இளைஞர்களுக்கு நினைவுக்கு வருவது புதுக்கோட்டை ஜெயப்பிரியா. அவே பார் அண்ணத்திரியா ஒன்றும் கிடைக்கல. புதுக்கோட்டை ஜெயப்பிரியா அவர்கள் ஒரு நடன மங்கையா நடிக்க காத்து கொண்டிருக்கிறார்.
நான் பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னாலே, நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னாலே, பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னாலே, நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னாலே, நான் ராத்திரியில் பாடுறேண்டி தன்னாலே, அட இதுக்கு மேல இதுக்கு மேல பாட்டு எனக்கு தெரியலடா. பொட்டெடுத்து அட்டட்ட பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னாலே, அட பூவெடுத்து வச்சு விடவா பின்னாலே.
அருமை. பொட்டெடுத்து வச்சு விடவா, பூவெடுத்து வச்சு விடவா, பேனெடுத்து குத்தவா. அருமையான சாக்கு.
சொல்றேன் சொல்றேன்.
இப்படிலாம் நீங்க பாடுறீங்கன்னா அந்த பிள்ளைக்கு நீங்க முறையாத்தே இருக்கணும். என்ன முறை?
என் தங்கச்சினே.
தங்கச்சியா? கொஞ்சம் கிட்ட வாங்க, செருப்புட்டு அடிக்கிறேன்.
பாட்டுனே.
சொந்த தங்கச்சிக்கு பாடுறேன் பாரு. பொட்டெடுத்து வச்சு விடவா, சாக்கெட்டு மாட்டி விடவா. ஏன்டா எடுபட்டவளை இந்த பேச்சப்பா கிளம்பிட்டான். இன்னும் பேரே சொல்லலை. அண்ணே வாங்கண்ணே, அண்ணே வாங்கண்ணே, ஏஜி ஒத்துக்கிறானே.
இந்த வசூல் ஆகட்டும். ஆறுமுனிய கலையரசு பின்பாட்டு இசையமுது கோசுராமன் கிராமம் மட்டும் கிடையாது, அத்தனை கிராமத்தார்களும் சிவன் ராத்திரியை குலதெய்வ வழிபாடை மறக்க மாட்டார்கள் அந்த தமிழர்கள். எல்லாரும் நீங்கள் உங்கள் சாமியை வணங்கலாம், சுப நிகழ்ச்சிக்கு பூமாலை வாங்கலாம். அது எல்லாமே இவர்களை போன்றவர்கள் கையில் தான் வாங்க முடியும். பூ கட்டக்கூடிய புனிதமான தொழில் செய்யக்கூடிய குடும்பத்திலிருந்து வந்தவன் இந்த அண்டாத்தூர் மண்டையன். நல்ல பையன். 2 வருஷத்துக்கு முன்னாடி என்னிடம் வந்தான். ரொம்ப கஷ்டப்படுறேனே, பைக் வாங்க முடியல, டிவி கட்ட முடியல, ப்ளீஸ் நாடகம் கொடுங்கன்னு சொன்னான். வரிசையாக 30 நாளும் நாடகத்தை எழுத்தாணியில் எழுதினேன். இன்னைக்கு ஒரு குட்டியானை வாங்கியிருக்கேன். ஒரு 13 லட்சத்துக்கு ஒரு இடம் வாங்கியிருக்கேன். இவன் நாடகத்தில் சம்பாதித்தானா இல்லை பிளாக்கில் கஞ்சா ஓட்டுகிறானா, இது விசாரணைக்கு நான் எடுத்து செல்வேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி, அண்ணன் சொன்னதை நீ கேட்டிருக்க. நான் ஒரு நியூஸ் வந்துச்சுடா, நீ பண்ணுறதெல்லாம் என்னன்னேன்னு கேட்குற. லைட்டாக காசை வெட்டி கூட்ட போட்டு போ. என்னத்தை இவ்வளோ நகைச்சுவை சொல்கிறேன், கிருன்னே இருக்கீங்க எல்லாருமே. இதுக்கு பேசாமல் நான் வீட்டிலேயே படுத்திருப்பேன். நான் அந்த தேனா புதுக்கோட்டை இருக்குவார், அங்கே அப்படித்தான் மூர்த்தி 10 வருஷம் இருக்கான். ஆளை பார்த்தா ஒல்லியாக இருப்பேன். அப்போ வரும்போது ஒரு உள்ள சிரிக்கலை, கிருன்னே இருந்தேன். அப்புறம் தான் போய் எழுப்பி பார்த்தேன், அவங்க சோலாரில் வேலை பார்க்குற இந்திக்காரங்க. கே பையான்ட்டேன், கேப்ப முண்டை போடான்ட்டேன். அந்த மாதிரி என்னை ஆக்கிறாய்க்கு. இவன் நாடக கலை மட்டும் கிடையாது. இந்த எங்கள் அண்ணன் பெருநாளி முத்தண்ணே மைசெட்டு எப்படி கொடி கட்டி பறக்குது பார்த்தியா? எங்கே பார்த்தாலும் ஒரு மனிதனுக்கு சுக்கிர திசை ஒரு ரவுண்டு தான். ஒரு ரவுண்டில் கொடி கட்டி பறக்கல. இன்னைக்கு சூப்பர் சிங்கரில் பாருங்க, ஒவ்வொரு ஆள் சூப்பர் சிங்கர் டைட்டில் வின்னர்னு 2 வருஷம் ஓடுவாங்க. 3ஆவது வருஷம் பார்த்தா கச்சேரி சுலவாயிரும். இது எல்லாமே ஒரு ரவுண்டு தான். இவனை சொன்னேன், நாடக உலகம் ஒரு ரவுண்டு தாண்டா, அதுக்குள்ளே சேர்த்து வைடான்னு சொன்னேன். இப்போ அறந்தாங்கில ஒரு பொம்பளையை சேர்த்து வச்சிருக்கேன். நான் காசை சேர்த்து வைக்க சொன்னால் இவன் ஏடிஎம் கார்டு, மிஷினு, லாக்கர் எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருக்கேன். இந்த ஜோக்குக்கு சிரிக்கவே இல்லையே. அன்பு தம்பி, தம்பி
அண்ணே,
இவர்கள் அத்தனை பேருமே எவ்வளவு பெரிய கல் நெஞ்சமாக இருந்தாலும் பெற்ற தாயிடம் பாசம் காட்டுவதில் இவர்கள் யாருமே சலித்தவர்கள் இல்லை. தாய் என்றால் இவர்கள் மனம் இரும்பு போல் உருகும். அப்படி ஒரு தாய் பாடலை பாட வைத்து இவர்களை கண்கலங்க செய்ய வேண்டும் நீ. இல்லாட்டா மிளகாத்தூள் அள்ளி உன் மூஞ்சில அடிச்சிரு. வேற அணில் மாதிரி. ஆறுமுனிய கலையரசு பின்பாட்டு இசையமது புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த TR Manikandan அவர்கள் ஆறுமுனிய பின்பாடல். மணி குனி.
உன்னை போல ஆத்தா என்ன பெத்து போட்டாடி, என்ன பெத்த ஆத்தா கண்ணீரத்தான் பார்த்தா. சொல்லி சொல்லி யாராது சொன்னால் துயர் தீராது, சொல்லி சொல்லி யாராது சொன்னால் துயர் தீராது. உன்னை போல ஆத்தா என்ன பெத்து போட்டாடி, என்ன பெத்த ஆத்தா கண்ணீரத்தான் பார்த்தா. ஓ ஓ திட்டி திட்டி பேசி என்ன பெத்து போட்டாடி, என்ன பெத்த ஆத்தா கண்ணீரத்தான் பார்த்தா. வெட்டியில ஊற சுத்தும் வேலையத்த மகனும் உண்டு, வெட்டி பைய என்ன போல எத்தனையோ பேரும் உண்டு. கெட்டு போன மகளும் உண்டு, தட்டு கெட்ட தங்கையும் உண்டு, கேடு கெட்ட தந்தையும் உண்டு, கூறு கெட்ட தாரமும் உண்டு. கெட்டு போன தாயி இல்லையடி ஆத்தா, கெட்டு போன தாயி எங்கோ இல்லவே இல்லை அடியாத்தா. உன்னை போல ஆத்தா என்ன பெத்து போட்டாடி, என்ன பெத்த ஆத்தா கண்ணீரத்தான் பார்த்தா. சொல்லி சொல்லி யாராது சொன்னால் துயர் தீராது, சொல்லி சொல்லி யாராது சொன்னால் துயர் தீராது. உன்னை போல ஆத்தா என்ன பெத்து போட்டாடி, என்ன பெத்த ஆத்தா கண்ணீரத்தான் பார்த்தா, கண்ணீரத்தான் பார்த்தா, கண்ணீரத்தான் பார்த்தா.
நன்றிண்ணே, நன்றிண்ணே.
சூப்பர் தம்பி, நானே இந்த பாட்டு இன்னைக்கு தான் கேட்குறேன் பாடி. சூப்பர், நல்லா பாடுற. இந்த லா லீ வராது உனக்கு.
மொட்டை நாக் ப்ரோ.
ஓகே ப்ரோ. அண்ணே வாணே, என் பண பொட்டி வாணே.
அண்ணன் நடத்தி வரும் அன்பாலயத்திற்கு நாகலாபுரம் போலீஸ் இருப்பு விளாத்திகுளம் எம் துர்க்கைராஜ் அவர்கள் சார்பாக ரூபாய் 500 அன்பளிப்பு அளிக்கப்படுகிறது.
நன்றி நன்றி. மிருதங்க சக்கரவர்த்தி
இவர் ஸ்பீடாக எடுத்துட்டாரு, அதுதான் அப்போதான் நல்லா இருக்கும்.
அம்மா பாட்டு பாடிய ஹார்மோனியம் எஸ் கள்ளக்காரி எஸ் மொட்டையன் சார்பாக ரூபாய் 200 அன்பளிப்பு அளிக்கப்படுகிறது. கட்டார் என்ற MS Kumar.
Khattar என்ற MS Kumar. இந்தா
நன்றிண்ணா, நன்றிண்ணா.
சட்டி வாங்கி போடு.
சரிண்ணே.
மிருதங்க சக்கரவர்த்தி மிருகத்துவான் கோடைகளி குமரன் நத்தின் துவ்வும் குவ்வும் குவ்வும் புகழ் கோயில்பட்டி செல்வம் அவர்கள் மிருதங்கத்தை இசைப்பார்கள். செல்வம்
Oh yeah
ரசித்து கொண்டே வாசிக்கிறாயா? ரொம்ப வலிக்குதா? ஆ ஆ ரொம்ப வலிக்குதா? விதா செய்வ.
coupling and length loose.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
இதுல ஒண்ணுமே இல்லை.
எத்தனை வயதானாலும் உழைத்து வாழ வேண்டும் என்று ஒரு எண்ணம் வந்துவிட்டால் நீதாயா புனிதமானவன். வாழ்த்துக்கள். யார் சொல்கிறேன் மண்டைக்கு இந்த அந்த மருந்து தேய்ச்சா வளர்ந்துறேன், இந்த மருந்து தேய்ச்சா கோயம்புத்தூர் டெல்லியில் மதுரை பிடுங்கி நடுறாங்கன்னு போயிடாத, பொடுகு வச்சு தொலைஞ்சு போயிடுவான். இருக்கிறவன் ஒரு மனிதனுக்கு முடி உதிர்கிறது என்றால் அவன் வாழ்க்கையிலேயே யோசித்து யோசித்து பெரிய ஞானி ஆகிறான் என்ற அர்த்தம். யாரும் கவலைப்படாதீங்க. முடி இல்லாதவர்களெல்லாம் மூளை அதிகம், அவர்களுக்குத்தான் அறிவு ஜாஸ்தி. இப்போ இசுறு இல்லாதாலாம் ஃபீல் பண்ணக்கூடாது. பலவாத்திய மண்டி ஓட்டேன்.
அண்ணன் மண்டி போட்டு என்ன பண்ண போகுது?
பனங்கிழங்கு படுங்கி கமுதி பஜானில் சுட்டு வைப்பார்.
பலவாத்திய மன்னன், பலவாத்திய சக்கரவர்த்தி. இங்க இருக்கக்கூடிய இந்த பலவாத்திய கலைஞரை பாருங்க. இவர் இசைக்காத இசைக்கருவியே கிடையாது. வேலிக்கிற கம்பை கூட ஒடிச்சுக்கிட்டு அடிப்பேன். ஆனால் என்ன அடிக்கிறேன்னு அவனுக்கு தெரியாது. இன்று இந்த மண்ணிலே நீ பேர் வாங்க வேண்டும் அண்ணா. புதுக்கோட்டை ஏ கே அருள் அவர்கள் ஆல்ரவுண்டை இசைப்பார்கள். அருள். வாவ்,
ஓய்யா போறா. ஓய்யா
அருமை அருமை.
குஞ்சாணி.
டேய் பயல ஊரா உட்காந்துருக்கேன், தம்பி ஊரா. அவன் லேசா அப்படி கிளச்சி ஆடுறது மாதிரி ஒரு அடி அடியா. நீ பயம் கிடையாது ப்ரோ. உத்துரு லைட் மூமெண்ட் ப்ரோ.
லைட்டாக மூவ்மெண்ட் பண்ணிக்கலாம். வண்டி அடுத்த ஸ்டாப்பில் நிற்காது, லைட்டாக. இதான்டா சடங்கு வீட்டுக்கு அண்டாதிட்டு வந்த தாய் மாமே மூர்த்த டயத்தில் போக மாட்டேன். ஊர் எல்லையிலேருந்து ஆடி ஆடி நிறுத்தி போவேன், விடிஞ்சிரும். அந்த மாதிரி அருமையான வாசிப்பு. கேரளாவிலேருந்து 2 லட்சம் 3 லட்சம் பெரிய பெரிய சண்டை மேளத்தை தமிழ்நாட்டில் இறக்குறாங்க. நீ அடிக்கிற அடியில் நாளைக்கு ஒன்றே நான் இறக்கணும் கிணத்துல. கேரளா சண்டை மேளம் அடிப்பியா? என்ன மேலன்னு தெரியாமல் வாசிப்பியான் பாடுறா அவன் தான். சண்டை மேளம். சண்டை மேளம் தானே, அருமையான சண்டை மேளம். சண்டை மேளம் வாச்சியா இல்லை ஊரில் சண்டை எழுத்து விடுறதுக்கு ஆச்சியா? அருமையான மேளம். உண்மையில கை தட்டுனால அப்படின்னா 300 ரூபா சேர்த்து கேட்பேன். வாழ்த்துக்கள். வேற ஏதாவது வச்சிருக்கியா? இது என்னன்னு நீயே சொல்லு, எனக்கு தெரியலை. இது என்ன மேளம்? இது உடுக்காடா? உடுக்கடிக்கிறீ இல்லை வித நெல் வாங்குறதுக்கு வீட்டுக்கு முன்னாடி வாசிப்பாங்களா? அதான். வேற ஏதாவது செஞ்சு விடு. ஏதாவது செய்யினே, உன் திறமையை பூரா அம்புட்டும் கொட்டி விட்டு போடா. அட முண்டை அடப்படுறா. என்னடா அது உரியா மட்டையை உரிச்சது மாதிரி சத்தம் வருது, நாசமா போக. அதை வச்சு குத்தாத, கடப்பறை வச்சு நெளிச்சு விடு போடா.
கோசுராமன் கிராமம் கோவில் மணி ஓசை. நேரம் 11 மணி 43 நிமிடம். டிங் டாங் டாக். ஏன்டா அடப்ப எடுத்த வர்றான்? நீ தான்டா டிரைவர், உன்னைய தான்டா கிளச்ச பிடிச்சி ஓட்ட சொன்ன. அடப்ப ஏதோ கொத்து. வேற என்ன இருக்காங்க? சென்னை அதி பயங்கரமாக டெல்லியை நோக்கி சென்ற கோப்தாங்கி எக்ஸ்பிரஸ் கோயம்புத்தூர் ரிட்டர்ன் வந்த பரிதாபம். இது என்னடா வாசிப்பது? வேற ஏதாவது அடி. Ice ball ice cream mango சாகபரா ice cream ball ice cream mango சாகபரா ice cream ball. ஒன்னே இது அருள், ஒன்னே நீயே காட்டி கொடுத்துட்ட பார்த்தியா ஊரில் ஐஸ் விற்கிற கூட்டு வந்து காசை கொள்ளையடிக்கிறாங்கன்ட்டு. இதாண்டா நீ சரியாக வாச்ச. சிறந்த முறையிலே இங்கே சீன்தாள் அமைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த மாதிரி பேர் வைத்திருப்பவர்கள் நம்ம பகுதியில் குறைவு. இந்த பேர்லாம் எந்த ஊர்லையும் இருக்காது.
அப்படி என்ன பேரு?
நீலகண்டன்.
ஆத்தி.
நீலகண்டன் அவர்கள் சீன்தாளம். நீலகண்டன் இங்கே வாவேன். நான் ஒரு பாட்டு பாடுறேன், அதுக்கு மட்டும் தாளம் போடு, நல்லா இருப்ப. ஓய், 500 1000 கூட தர்றேன். இந்த பாட்டு வந்து ஒரு மாசமாக ப்ரிப்பேர் பண்ணுறேன். அது நீ வந்தாத்தான் பாடுவேன். ஏன்னா மற்ற ஆளுங்கன்னா அந்த லிரிக்ஸ் அந்த சப்பு சப்பு தெரியாது. சப்பா. அந்த பாட்டு இல்லடா, இப்போ பாடுறேன் பாரு. சிக்கு புக்கு ரயிலு என்னை பார்த்தா ஐயா ஓடு, இன்னைக்கு கலக்குது வாரவன் ஸ்டைலு.
ஆத்தி.
நல்லா நல்லா. உன்னை உள்ளே வந்து பொழக்கலைன்னா கொஞ்ச நேரத்தில் கரண்ட காலை ஒடுக்கி தெரிஞ்சா நாசமாக போய். வேண்டாம் ஏவி விட்டுவேன். இங்கே வா நீலகண்டா, ஏவி விட்டுன்னு சொல்லு, உன்னை ஏனியை விட்டு எள்ளி விடுறேன்.
யார்ப்பா ஏவி விட்டது? ஏப்பா?
அடே அடே, உன் தொண்டையை வச்சு பேசாதடா. என்ன தம்பி மாடு விடலாம் அத்துட்டு போயிடும்.
அப்படியாப்பா?
ஹலோ ஹலோ, சாமியை அழைக்க போறேன்.